வணக்கம். யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் கத்தோலிக்க செய்திகள். செய்தி ஆசிரியர் அருட்தந்தை ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் DILANI EDWARD NATHAN,
லக்ஷனா செல்வகுமார்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். தகவல் தொடர்பை வன்முறையற்றதாக மாற்ற அனைவரும் முனைய வேண்டும். திருத்தந்தை பிரான்சிஸ்.
யாழ் மறைமாவட்ட பங்குகள் ரீதியாக சுற்றுச்சூழல் பராமரிப்பு குழுமங்கள் அமைக்க நடவடிக்கை.
உலக ஆயர் மாமன்றத்தில் பங்கேற்க உள்ளவர்களுக்கு VATICAN பெருங்கோவில் வளாகத்தில் பாவப்பரிகார ஒப்புரவு சடங்கு.
யாழ் மறைமாவட்டத்தில் பிரான்சிஸ்கன் மூன்றாம் சபை ஆரம்பிக்கப்பட்டது 90வது ஆண்டு நிறைவு நிகழ்வு.
விரிவான செய்திகள். இன்றைய உலகில் தகவல் தொடர்பாடல் உரையாடலுக்கான நிபந்தனைகளுக்கு மாறாக தாக்குதலை நோக்காக கொண்டு வன்முறையாக மாறியுள்ளதால் தகவல் தொடர்பை வன்முறையற்றதாக மாற்ற அனைவரும் முனைய வேண்டும் என திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். உங்கள் உள்ளங்களில் நீங்கள் எதிர்நோக்கி இருப்பதை குறித்து பணிவோடும் மரியாதையோடும் பகிருங்கள் என்ற கருப்பொருளில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் வெளியிட்டுள்ள 59வது உலக தொடர்பாடல் தின செய்தியிலேயே இவ்வழைப்பை விடுத்துள்ளார். திருத்தந்தையின் தகவல் தொடர்பு நாள் செய்தியை எடுத்துரைக்கும் திருப்பீட அறிக்கையில் இன்றைய தொலைக்காட்சி உரையாடல் நிகழ்ச்சிகளில் போட்டி, எதிர்ப்பு, அடக்கியாளும் மனப்பான்மை என்பன மேலோங்கி வார்த்தை போர்களாகவே இருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளதுடன் கிறிஸ்தவ எதிர்நோக்கு சமூகத்தோடு பின்னி பிணைந்துள்ளதால் அச்சமூகத்திற்கு ஒவ்வொரு கிறிஸ்தவரும் தங்கள் சொல்லாலும் செயலாலும் கிறிஸ்துவின் நம்பிக்கையை வழங்குபவர்களாக இருக்க வேண்டும் எனவும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வருடமும் திரு அவையில் சிறப்பிக்கப்படும் உலக தகவல் தொடர்பு நாள் 1967ஆம் ஆண்டு திருத்தந்தை புனித ஆறாம் பவுல் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
யாழ் மறைமாவட்ட ஆயருடனான மறைமாவட்ட குருக்கள் மன்ற கூட்டம் கடந்த 19ஆம் தேதி வியாழக்கிழமை ஆயர் இல்லத்தில் நடைபெற்றது. யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் யாழ் மறைமாவட்ட பங்குகள் ரீதியாக சுற்றுச்சூழல் பராமரிப்பு குழுமங்கள் அமைக்கப்பட வேண்டியதன் அவசியம் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது. இந்நிகழ்வில் ஆசிய ஆயர் பேரவையின் காலநிலை மாற்றத்திற்கான ஆணையத்தின் ஏற்பாட்டில் இயற்கை அனர்த்தங்களை கட்டுப்படுத்தி காலநிலை மாற்றத்திற்கு ஈடுகொடுக்க சிறு குழுமங்களை உருவாக்குவோம் எனும் தொழிற்பொருளில் கடந்த ஏப்ரல் மாதம் பிலிப்பைன்ஸ் நாட்டில் தகாய்த்தே நகரில் நடைபெற்ற மாநாட்டின் அனுபவங்களோடு தற்போது நிலவும் காலநிலை மாற்றம் அதற்கான காரணிகள் தொடர்பாக யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்களால் தெளிவூட்டல் உரை வழங்கப்பட்டது. தொடர்ந்து மறைமாவட்ட பங்குகள் ரீதியாக சுற்றுச்சூழல் பராமரிப்பு குழுமங்கள் உருவாக்குவதன் அவசியம் உணரப்பட்டு இச்செயற்திட்டத்தை நடைமுறைப்படுத்த குருமுதல்வர் தலைமையில் குழு அமைக்கப்பட்டதுடன் இக்குழுவினர் பங்குகளை தரிசித்து சுற்றுச்சூழல் பராமரிப்பின் அவசியத்தை பங்கு மக்களுக்கு உணர்த்தி பங்கு ரீதியாக சிறு குழுமங்களை அமைக்கவும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
Vatican நகரில் ஐப்பசி மாதம் இடம்பெறவுள்ள உலக ஆயர் மாமன்ற கூட்டத்தில் பங்கேற்க உள்ளவர்களுக்கான ஆன்மீக தயாரிப்பு தியானம் இம்மாதம் 30ஆம் மற்றும் வருகின்ற மாதம் 1ஆம் திகதிகளில் நடைபெறவுள்ளதாக Vatican செய்திகள் தெரிவிக்கின்றன. இவ்விருநாள் ஆயத்த தியானத்தின் இறுதியில் பங்கேற்பாளர்களுக்கான பாவப்பரிகார ஒப்புரவு சடங்கு நடைபெறவுள்ளதுடன் இப்பாவப்பரிகார சடங்கு முறை திரு அவையின் புதிய வகை தொடக்கத்தை குறிப்பதாக இருக்கும் என ஆயர் மாமன்றத்தின் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. ஒன்றிணைந்து நடைபோடும் திரு அவை தொடர்ந்து ஒப்புரவை கை கொண்டிருப்பது அவசியம் என்பதை வலியுறுத்தும் உலக ஆயர் மாமன்ற அறிக்கை திரு அவையின் அடிப்படையான நிறைவாக்கம் மன்னிப்பை உள்ளடக்கியுள்ளது என்பதையும் வலியுறுத்தியுள்ளது. புனித பேதுரு பெருங்கோவிலில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தலைமையில் இடம்பெறவுள்ள இப்பாவ பரிகார சடங்கு முறையில் உரிமை மீறல், போர், பாராமுகம் எனும் பாவங்களினால் பாதிக்கப்பட்ட மூவரின் சான்றுகள் அவர்களாலேயே எடுத்துரைக்கப்படவுள்ளது. அத்துடன் இச்சடங்கில் உலகில் நடைபெறும் அனைத்து விதமான பாவங்களும் அறிக்கையிடப்பட்டு மக்கள் அனைவரின் சார்பில் திருத்தந்தை இறைவனை நோக்கி மன்னிப்பை வேண்டும் விதமாகவும் இடம்பெறும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இலங்கை நாட்டின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் திரு அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் பதவியேற்றுள்ள நிலையில் நாட்டின் அரசியல் மற்றும் அரச நடவடிக்கைகளின் பாரிய மாற்றங்கள் நடைபெற்று வருவதுடன் அரசு அதிகாரிகளுக்கான புதிய நியமனங்களும் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் வடமாகாணத்தின் புதிய ஆளுநராக திரு வேதநாயன் அவர்கள் ஜனாதிபதி அவர்களால் நியமனம் பெற்று 25ஆம் திகதி கடந்த புதன்கிழமை ஜனாதிபதி முன்னிலையில் பதவியேற்றார். தொடர்ந்து 27ஆம் திகதி நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை யாழ்ப்பாணம் ஆளுநர் செயலகத்தில் இவர் தனது பணிப்பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். சமய தலைவர்களின் ஆசீரோடு பணிப்பொறுப்பை ஏற்றுக்கொண்ட இந்நிகழ்வில் யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்கள் கலந்து ஆசீர் வழங்கினார். இந்நிகழ்வில் சர்வ மத தலைவர்கள், அரச உத்தியோகத்தர்கள், தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினரும் முன்னைய நாள் பாராளுமன்ற உறுப்பினருமான ராமலிங்கம் சந்திரசேகரம் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
யாழ்ப்பாணம் புனித மடுத்தினார் சிறிய குறுமடத்தில் இருந்து களுத்துறை தகம்செகன திரு இருதய ஆண்டவர் இடைநிலை குருத்துவ கல்லூரிக்கு செல்லும் மாணவர்களுக்கான பிரியாவிடை நிகழ்வு கடந்த 22ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை அங்கு நடைபெற்றது. குறுமட அதிபர் அருட்தந்தை செல்வரட்னம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் நாவாந்துறை பங்கு தந்தை அருட்தந்தை ஜேசுரட்னம் அவர்கள் தலைமை தாங்கி திருப்பலி ஒப்புக் கொடுத்தார். திருப்பலியை தொடர்ந்து கலை நிகழ்வுகள் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்ததுடன் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், குறுமட மாணவர்கள், பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
யாழ்ப்பாணம் மறைமாவட்டத்தில் பொதுநிலை பிரான்சிஸ்கன் மூன்றாம் சபை ஆரம்பிக்கப்பட்டதன் 90வது ஆண்டு நிறைவு நிகழ்வு கடந்த 23ஆம் திகதி திங்கட்கிழமை யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் நடைபெற்றது. ஆன்மீக இயக்குனர் அருட்தந்தை அருள்தாசன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களின் தலைமையில் திருப்பலியும் தொடர்ந்து அன்றைய தின சிறப்பு நிகழ்வுகளும் இடம்பெற்றன.
இந்நிகழ்வில் நினைவு மலர் வெளியீடும் இடம்பெற்றது. யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் அருத்தந்தை ஜெபரட்னம், குருக்கள், துறவிகள், பிரான்சிஸ்கன் மூன்றாம் சபை அங்கத்தவர்கள் என பலரும் கலந்து இந்நிகழ்வை சிறப்பித்தனர்.
யாழ்மறை மாவட்டத்தில் பணிகளை ஆரம்பிக்க உள்ள சோமஸ்கன் சபை அருட்தந்தையர்கள் மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். யாழ்மறை மாவட்ட ஆயர் இல்லத்தில் 24ஆம் திகதி கடந்த செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற இச்சந்திப்பில் சபையின் மாகாண முதல்வர் அருட்தந்தை அக்னல் அமலன் மரிய ஜெகநாதன் மற்றும் சபை ஆலோசனை குழு அங்கத்தவர்கள் பங்கு பெற்றிருந்தனர்.
இளவாலை புனித கேண்டியரசர் கல்லூரியில் முன்னெடுக்கப்பட்ட மாணவர் தலைவர்களுக்கான சின்னம் சூட்டு நிகழ்வு கடந்த 25ஆம் தேதி புதன்கிழமை கல்லூரி பிரதான மண்டபத்தில் நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் அருத்தந்தை மைக் மயூரன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் யாழ் மறைமாவட்ட மறைக்கல்வி நிலைய இயக்குனர் அருத்தந்தை டியூக் வின்சன் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து 40 மாணவர்களுக்கு சின்னம் சூட்டி வைத்தார்.
யாழ்மறை கோட்ட குருக்களுக்கான மாதாந்த கூட்டம் 26ஆம் திகதி கடந்த வியாழக்கிழமை யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரியில் நடைபெற்றது. யாழ்மறை கோட்ட முதல்வர் அருட்தந்தை ஜெரோ செல்வநாயகம் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் செபமாலை தியானம், நற்கருணை வழிபாடு, கருத்துரை என்பவற்றுடன் மறைக்கோட்ட செயற்பாடுகள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டன.
இளவாலை புனித கெண்டியரசர் கல்லூரியில் முன்னெடுக்கப்பட்ட மாணவர் தலைவர்களுக்கான தலைமைத்துவ பயிற்சி பட்டறை கடந்த 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் அருத்தந்தை மைக் மயூரன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் யாழ் அகவொளி குடும்ப நல நிலையத்தில் பணியாற்றும் அருத்தந்தை JERAD அவர்கள் வளவாளராக கலந்து கருத்துரைகள், விளையாட்டுகள், குழு செயற்பாடுகள் என்பவற்றினூடாக மாணவர்களை நெறிப்படுத்தினார். இப்பயிற்சி பட்டறை நிகழ்வில் 45 மாணவர்கள் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
புரட்டாதி மாதம் 30ஆம் தேதி திங்கட்கிழமை மறைபணியாளரும் மறைவல்லுநருமாகிய புனித எரோனிமுஸ் நினைவு நாள். ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கன்னியான குழந்தையேசுவின் புனித தெரேசா நினைவு நாள். ஐப்பசி மாதம் 2ஆம் தேதி புதன்கிழமை புனித காவல் தூதர்கள் விழா. ஐப்பசி மாதம் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அசிசி நகர் புனித பிரான்சிஸ் நினைவு நாள். ஐப்பசி மாதம் 5ஆம் தேதி சனிக்கிழமை புனித மரிய பவுஸ்தீனா கொவால்ஸ்கா நினைவு நாள்.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன.
மண்டைதீவு ரோகோ வித்தியாலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட மாணவர்களுக்கான உளநலம் தொடர்பான கருத்தமர்வு 24ஆம் திகதி நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை மண்டைதீவு புனித பேதுருவானவர் ஆலயத்தில் நடைபெற்றது. பாடசாலை அதிபர் திரு சேவியர் சுவைனஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இக்கருத்தமர்வை யாழகவொளி குடும்ப நல நிலையத்தில் பணியாற்றும் அருட்தந்தை JERAD அவர்கள் நெறிப்படுத்தியதுடன் இந்நிகழ்வில் 100 வரையான மாணவர்கள் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
வலைப்பாடு புனித அன்னம்மாள் ஆலய திருவிழாவை முன்னிட்டு ஜெகமீட்பர் விளையாட்டுக் கழகத்தால் முன்னெடுக்கப்பட்ட கொன்சாலஸ் கிண்ணம் உதைப்பந்தாட்ட சுற்று தொடரின் இறுதிப் போட்டி பங்கு தந்தை அருத்தந்தை எரோனியஸ் அவர்களின் தலைமையில் கடந்த 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வலைப்பாடு ஜெகமீட்பர் விளையாட்டுக் கழக மைதானத்தில் நடைபெற்றது. வலைப்பாட்டு பங்கின் முன்னைய நாள் பங்கு தந்தை அமலமரி தியாகிகள் சபை அருத்தந்தை அமரர் கொன்சாலஸ் அவர்களின் நினைவாக நடைபெற்ற இத்தொடரில் வடமாகாணத்திலிருந்து 45 அணிகள் பங்கு பெற்றியதுடன் MANNAR மாவட்டத்தைச் சேர்ந்த பள்ளிமுனை புனித லூசியா அணி வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியது. அமலமரி தியாகிகள் சபையைச் சேர்ந்த அருத்தந்தை கொன்சாலஸ் அவர்கள் ஜெர்மன் நாட்டிலிருந்து இலங்கைக்கு வருகை தந்து வலைப்பாட்டு பங்கில் பணியாற்றிய காலத்தில் ஜெகமீட்பர் விளையாட்டுக் கழகத்தை ஆரம்பித்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
தர்மபுரம் பங்கில் முதல் நன்மை அருட்சாதனம் பெறவுள்ள பிள்ளைகளுக்காக முன்னெடுக்கப்பட்ட பாசறை நிகழ்வு 28ஆம் திகதி சனிக்கிழமை இன்று தர்மபுரம் புனித சவேரியார் ஆலயத்தில் நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை நிக்சன் கொலின் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இப்பாசறை நிகழ்வில் வியாகுல அன்னை மரியின் ஊழியர் சபை அருட்சகோதரிகள் டயானா மற்றும் பிரியா ஆகியோர் வளவாளர்களாக கலந்து திருச்செபமாலை, நற்கருணை வழிபாடு, பாவ சங்கீர்த்தன அருட்சாதனம், குழு விளையாட்டுகள், படக்காட்சிகள், கருத்துரைகள் ஊடாக மாணவர்களை நெறிப்படுத்தினார்கள். இந்நிகழ்வில் 8 சிறார்களும் சிறார்களின் பெற்றோர்களும் ஞான பெற்றோர்களும் பங்கு பெற்றி பயனடைந்தனர்.
தேசிய CATHOLIC இளையோர் ஆணைக்குழுவின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்படும் இளையோருக்கான வருடாந்த தியானம் வருகின்ற மாதம் 11ஆம், 12ஆம், 13ஆம் திகதிகளில் தலவில புனித அன்னம்மாள் திருத்தலத்தில் நடைபெறவுள்ளது. ஆணைக்குழு இயக்குனர் அருத்தந்தை கெலன பீரிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் ஆணைக்குழுவுக்கு பொறுப்பான ஆயர் பேரருட்தந்தை ஆண்டன் ரஞ்சித் அவர்களின் தலைமையில் நம்பிக்கையின் திருப்பயணிகள் என்னும் கருப்பொருளில் இடம்பெறவுள்ள இத்தியானத்தில் பங்கு பெற்ற விரும்புவோர் பங்கு தந்தையர்களின் ஊடாக பதிவு செய்து இதில் இணைந்து கொள்ள ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
இறைவேண்டல் ஆண்டை முன்னிட்டு MANNAR மறை மாவட்டம் ரம்பைக்குளம் பங்கில் முன்னெடுக்கப்பட்ட இளையோருக்கான ஆன்மீக வலுப்படுத்தல் கருத்தமர்வு கடந்த 16ஆம் தேதி திங்கட்கிழமை ரம்பைக்குளம் புனித அந்தோனியார் ஆலய மேய்ப்பு பணி மண்டபத்தில் நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை டலிமா அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் ரம்பைக்குளம் உதவி பங்கு தந்தை அருட்தந்தை விமல் ரோய், கிளரேஷியன் சபை அருட்தந்தை வரதன், கிளரேஷியன் சபை அருட்சகோதரர் இருதயராஜ், திரு நிக்சன், திரு முகுந்தன் ஆகியோர் வளவாளராக கலந்து கருத்துரைகள், குழு செயற்பாட்டுகள், விளையாட்டுகள் என்பவற்றினூடாக இளையோரை நெறிப்படுத்தியிருந்தனர்.
இக்கருத்தமர்வை தொடர்ந்து மாலை நற்கருணை ஆராதனை நடைபெற்றதுடன் இந்நிகழ்வில் 60 வரையான இளையோர் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
தேசிய மறைக்கல்வி வாரத்தை முன்னிட்டு தாளையடி செம்பியம்பற்று பங்கில் முன்னெடுக்கப்பட்ட சிறப்பு நிகழ்வுகள் கடந்த 16ஆம் திகதி ஆரம்பமாகி 22ஆம் திகதி வரை நடைபெற்றன. பங்கு தந்தை அருத்தந்தை JUSTIN ஆதார் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் 16ஆம் திகதி திங்கட்கிழமை திருத்தந்தையின் கொடியேற்றலுடன் ஆரம்பமான இந்நிகழ்வுகள் செம்பியம்பற்று புனித பினிப்பினேரியார், தாளையடி புனித அந்தோனியார், நெல்லியாம் புனித ஜூதா ததேயு, நாகர்கோயில் புனித சவேரியார், குடாரப்பு புனித கார்மேல் அன்னை ஆலயங்களில் நடைபெற்றன. மாணவர்களுக்கான ஒன்று கூடல், விளையாட்டுகள், நோயாளர் தரிசிப்பு, கடற்கரை சுத்தப்படுத்தல், கலை நிகழ்வுகள், முதியோர் சந்திப்பு, சுற்றுலா, மறையறிவு போட்டிகள், தீப்பாசறை சந்தி ஆகியவற்றை உள்ளடக்கிய இந்நிகழ்வுகளில் மறைக்கல்வி மாணவர்களும் மறை ஆசிரியர்களும் ஆர்வத்துடன் பங்கு பற்றினர்.
தேசிய மறைக்கல்வி தினத்தை சிறப்பித்து நவாலி புனித பேதுருவானவர் ஆலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட சிறப்பு நிகழ்வு கடந்த 22ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை அனனிதாஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் திருப்பலியும் தொடர்ந்து மறைக்கல்வி மாணவர்களுக்கான ஒன்று கூடலும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் 50 வரையான மறைக்கல்வி மாணவர்கள் பங்கு பெற்று இருந்தனர்.
தேசிய மறைக்கல்வி தினத்தை சிறப்பித்து புதுமடம் கத்தர் ஆலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட சிறப்பு நிகழ்வு 22ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருத்தந்தை ரெக்ஸ் சவுந்தரா அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் மறைக்கல்வி கொடியேற்றப்பட்டு திருப்பலியும் தொடர்ந்து கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் யாழ் மறை மாவட்ட மறைநதி CATHOLIC ஊடக மைய இயக்குனர் அருத்தந்தை ANTON STEPHEN அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்தார்.
முகமாலை புனித ஆரோக்கிய அன்னை ஆலய வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை ஜோர்ஜ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த 15ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. 12ஆம் திகதி வியாழக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி 14ஆம் திகதி சனிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை யாழ் மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை கமலானந்தன் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர்.
தேசிய மறைக்கல்வி வாரத்தை முன்னிட்டு கரவெட்டி பங்கில் மறைக்கல்வி மாணவர்கள் மற்றும் மறையாசிரியர்களை இணைத்து முன்னெடுக்கப்பட்ட திருஜாத்திரை கடந்த 20ஆம் திகதி வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருத்தந்தை விஜிண்டஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் மாணவர்களும் மறையாசிரியர்களும் MANNAR மறை மாவட்டத்திற்கு சென்று அங்கு மடத்திருத்தலம், மாந்தை புனித செபமாலை அன்னை ஆலயம், சிப்பியாறு பாம்பு வழிகாட்டி அந்தோணியர் ஆலயங்களை தரிசித்தனர். இந்நிகழ்வில் 64 மறைக்கல்வி மாணவர்களும் 10 மறையாசிரியர்களும் பங்கு பற்றினர்.
தேசிய மறைக்கல்வி தினத்தை முன்னிட்டு பரந்தன் பங்கில் முன்னெடுக்கப்பட்ட சிறப்பு நிகழ்வுகள் கடந்த 15ஆம் தேதி தொடக்கம் 22ஆம் தேதி வரை அங்கு நடைபெற்றன.
மறை வளர்த்து இறையரசை உணர்வோம் என்ற கருப்பொருளில் பங்கு தந்தை அருட்தந்தை பெனட் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சிரமதானம், கருத்தமர்வு, கள அனுபவ பயணம், சிறப்பு வழிபாடுகள், திருப்பலி, ஒன்றுகூடல் என்பன இடம்பெற்றன. பரந்தன் புனித அந்தோனியார் மற்றும் முரசுமோட்டை சதாசகாய அன்னை ஆலயங்களின் மறைக்கல்வி மாணவர்களும் மறையாசிரியர்களும் இந்நிகழ்வுகளில் ஆர்வத்துடன் பங்கு பெற்றினர்.
பண்டத்தரிப்பு பங்கில் முன்னெடுக்கப்பட்ட மறைக்கல்வி தின சிறப்பு நிகழ்வு 22ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருத்தந்தை இயேசுதாஸ் அவர்களின் வழிநடத்தலில் மறையாசிரியர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் புனித பற்றிமா அன்னை திருத்தலத்தில் காலை திருப்பலியும் தொடர்ந்து கலா அனுபவ பயணம் மற்றும் ஆலய வளாகத்தை துப்புரவு செய்யும் நிகழ்வுகளும் இடம்பெற்றன. கலா அனுபவ பயணத்தில் மறைக்கல்வி மாணவர்களும் மறையாசிரியர்களும் இணைந்து இளவாலை திருக்குடும்ப கன்னியர் மடத்தில் உள்ள வயது முதிர்ந்த அருட்சகோதரிகளை சந்தித்து அவர்களுடன் கலந்துரையாடினர்.
தேசிய மறைக்கல்வி வாரத்தை முன்னிட்டு குமுளமுனை பங்கில் முன்னெடுக்கப்பட்ட சிறப்பு நிகழ்வுகள் கடந்த 15ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி நடைபெற்றன. பங்கு தந்தை அருட்தந்தை நிதர்சன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் விவிலிய விளையாட்டுகள், முதியோர் சந்திப்பு, தீப்பாசறை, திரைப்பட காட்சிப்படுத்தல், அயற்பங்கு மாணவர்களுடனான சந்திப்பு என்பன இடம்பெற்றன. இறுதி நாள் நிகழ்வுகள் 22ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றதுடன் அன்றைய தினம் காலை சிறப்பு திருப்பலியும் தொடர்ந்து மாலை கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் வன்னி கரிதாஸ் கியூடெக் நிறுவனத்தின் அனுசரணையில் சுற்றுச்சூழல் தினத்தை சிறப்பித்து மாணவர்களுக்கு ஒரு தொகுதி மரக்கன்றுகளும் வழங்கி வைக்கப்பட்டன. வன்னி கரிதாஸ் கியூடெக் நிறுவன இயக்குனர் அருட்தந்தை செபஜீவன் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், முழங்காவில் பங்கு தந்தை அருட்தந்தை தயதீபன் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும் கலந்து கொண்டதுடன் 180 வரையான மறைக்கல்வி மாணவர்கள் இந்நிகழ்வுகளில் பங்கு பெற்றினர்.
தேசிய மறைக்கல்வி வாரத்தை முன்னிட்டு வழிபாட்டு பங்கில் முன்னெடுக்கப்பட்ட சிறப்பு நிகழ்வுகள் கடந்த 15ஆம் திகதி தொடக்கம் 22ஆம் திகதி வரை நடைபெற்றன. பங்கு தந்தை அருத்தந்தை எரோனியஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் அவ்வாரம் முழுவதும் மாணவர்களுக்கான மறையறிவு போட்டிகள் இடம்பெற்றதுடன் இறுதி நாள் நிகழ்வு 22ஆம் திகதி இடம்பெற்றது. அன்றைய தினம் காலை திருப்பலியும் தொடர்ந்து மாலை கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றதுடன் மாணவர்களின் ஆக்கங்களை தாங்கிய வலைநதி சஞ்சிகை வெளியீடும் நடைபெற்றது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். தகவல் தொடர்பை வன்முறையற்றதாக மாற்ற அனைவரும் முனைய வேண்டும். திருத்தந்தை பிரான்சிஸ்.
யாழ் மறை மாவட்ட பங்குகள் ரீதியாக சுற்றுச்சூழல் பராமரிப்பு குழுமங்கள் அமைக்க நடவடிக்கை.
உலக ஆயர் மாமன்றத்தில் பங்கேற்க உள்ளவர்களுக்கு VATICAN பெருங்கோவில் வளாகத்தில் பாவப்பரிகார ஒப்புரவு சடங்கு.
யாழ் மறைமாவட்டத்தில் பிரான்சிஸ்கன் மூன்றாம் சபை ஆரம்பிக்கப்பட்டதன் 90வது ஆண்டு நிறைவு நிகழ்வு.
இத்துடன் யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் DILANI EDWARD NATHAN,
Lakshana Selvakumar.